ॐ नमो सद्गुरु श्री शंकर महाराजाय नमो नमः.
ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் Mathangi Balajiயின் பணிவான வணக்கங்கள். ஸ்ரீ சங்கர் மகாராஜ் சரித்திரத்துல இன்னைக்கு தத்தாத்திரேய அபியங்கர் மற்றும் கணேஷ் அபியங்கருடைய கதையோட கடைசி கட்டத்துக்கு வந்திருக்கோம். இந்த லீலை சங்கர் மகாராஜுடைய சமாதிக்கு அப்புறமா நடந்த லீலைகள். போன காணொலியில மகாராஜ் மற்றும் ஏனைய சித்த சக்திகள் தான் இந்த உலகத்துடைய இயக்கத்தை கட்டுப்படுத்துறதா நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன். அதோட தொடர்ச்சியான ஒரு லீலையை தான் நான் இப்போ உங்களுக்கு சொல்ல போறேன். ஜப்பானை அழிக்கப் போவதும் நான் தான், ஜப்பானை காப்பாற்றப் போவதும் நான் தான் அப்படின்னு மகாராஜ் கணேஷ் அபியங்கர் கிட்ட சொன்னதா நான் உங்ககிட்ட போன காணொலியில சொல்லியிருந்தேன் இல்லையா? அதை பற்றின ஒரு அற்புதமான லீலையை தான் நான் இப்போ உங்ககிட்ட பகிர போறேன். திரு பித்தரே அப்படிங்கிறவருடைய அனுபவம் தான் இந்த லீலை. திரு பித்தரே அப்படிங்கிறவர் பிரபலமான இந்திய கம்பெனியோடைய ஜப்பான் பிரான்ச்ல அவர் வேலை பண்ணிட்டு இருந்தார். அவர் ஒரு நாள் ஜப்பான் நாட்டுல இருக்கிற ஒரு ஊர்ல ஒரு தெருவுல நடந்து போயிட்டு இருக்கும் பொழுது செங்காவி நிறத்துல உடை அணிஞ்சிட்டு இருந்த சில இளைஞர்கள் தியானம் பண்ற மாதிரியான ஒரு காட்சியை பார்க்கிறார். அந்த இளைஞர்களுக்கு ஒரு வயதானவர் தியானம் சொல்லி கொடுத்துட்டு இருக்கார். அந்த சொல்லி கொடுக்கிற அந்த ஆசான் பார்க்கறதுக்கு இந்தியர் மாதிரி இருக்கார், அவர் ஜப்பானியர் மாதிரி இல்லை. இது அவருக்குள்ள ஒரு கேள்வி உண்டு பண்றது. தினமும் அவர் அந்த வழியா போகும்பொழுது இதே காட்சியை பார்த்துட்டு இருந்தார். ஒரு நாள் ஆர்வம் தாங்காம அவர் நேரா அந்த ஆசிரியர்கிட்ட போய் பேசுறார். பித்தரே அந்த ஆசிரியர்கிட்ட போயிட்டு, நீங்க பாக்குறதுக்கு ஜப்பானியர் மாதிரி இல்லையே, நீங்க யாரு, உங்க பேர் என்ன அப்படிங்கிற மாதிரியான விவரங்கள்லாம் கேட்கிறார். உடனே அந்த ஆசிரியர், ஆமாம், என்னை பல நாட்களுக்கு முன்னாடியே ஒரு இடத்துல புதைச்சிட்டாங்க. வருஷா வருஷம் எனக்காக புண்ணிய திதி கூட கொண்டாடுறாங்க. தினமும் எனக்கு பிரசாதம் படைப்பாங்க. அதுல பல பேர் வந்து அந்த பிரசாதத்தை திருடிண்டும் போவாங்க அப்படின்னு சொல்றார். அப்பதான் புரிஞ்சுது, இவர் ஒரு சாதாரண மனுஷர் இல்ல, ஒரு மகா யோகி அப்படிங்கிறது பித்தரே அந்த சம்பாஷணையில புரிஞ்சுட்டார். இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் அவர் யார்கிட்ட பேசிட்டு இருந்தாருன்னு. வேற யாரும் இல்ல, சங்கர் மகாராஜ் தான். சங்கர் மகாராஜ் பித்தரேவை தன்னுடைய சமாதி கோவில் அமைஞ்சிருக்கிற பூனேவுக்கு போய் அங்க திரு அபியங்கர் அப்படிங்கிறவரை போய் சந்திச்சு பேசுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி அனுப்பிச்சிருந்தார். பித்தரேவும் கொஞ்ச நாள் கழிச்சு இந்தியாவுக்கு வந்தார்.
பூனேக்கு போய் சங்கர் மகாராஜோடைய சமாதி கோவிலுக்கு போறார். அங்க போய் அங்க படைக்கப்பட்டிருந்த பிரசாதத்தை வாங்கி சாப்பிட்றார். சங்கர் மகாராஜ் சொன்ன மாதிரியே அந்த இடத்துல அந்த பிரசாதங்களை பல பேர் பை பையா அள்ளி எடுத்துன்னு போற அந்த காட்சியையும் பார்க்குறார். அங்க போய் அபியங்கரை பத்தி அவர் விசாரிக்கிறார். அவருக்கு அபியங்கருடைய முகவரி அங்க இருக்கிற கோவில் அதிகாரிகள்டேருந்து கிடைக்கிறது. நேரா அவர் போய் அண்ணா அப்படிங்கிற அந்த அபியங்கரை போய் மீட் பண்றார். நடந்த விஷயங்கள் அனைத்தையும் அண்ணா கிட்ட அவர் சொல்றார். இந்த மாதிரியான லீலைகள் நடக்கும் பொழுது இது நிஜமாவே நடந்திருக்குமா, இல்ல கட்டுக்கதையா இருக்குமா அப்படிங்கிற மாதிரியான கேள்விகள் பல பேருக்கு தோன்றும். இதுல ஒன்றும் ஆச்சரியமே இல்லை. அதாவது யோக நிலையில உச்சத்தை அடைந்தவர்களுக்கு உடல் அப்படிங்கிறது அதை மறைத்து கொள்வது ஒரு பெரிய பொருட்டாவே இருக்காது. அந்த யோக நிலையை பிராக்டிஸ் பண்ணும்பொழுது மட்டும்தான் அதோடைய உண்மையான விஷயங்கள் புரியும். ஒரு சிம்பிளா சொல்லணும் அப்படின்னா, நம்மளுடைய உடல் பஞ்சபூத தத்துவத்தால் ஆனது. அந்த பஞ்சபூத தத்துவத்தை முற்றிலுமாக வாயு நிலைக்கு கொண்டு போகிற அளவுக்கு அவர்களுடைய தன்மை அதீதமாக இருக்கும். இந்த மாதிரி தான் இப்போ மகா அவதார் பாபாஜி போன்ற மகான்கள் பல்லாயிரக்கணக்கான வருஷங்களா இந்த பிரபஞ்சத்துல வாழ்ந்துட்டு இருக்காங்க. எப்ப வேணா அவங்களால அந்த அணுக்களை பிரிக்கவும் முடியும், அணுக்களை சேர்க்கவும் முடியும். அந்த தன்மை வர்றது தான் யோகத்துல உச்சகட்டமான நிலை. இதை புரிஞ்சுண்டா நமக்கு ஏன் இப்படி இது கட்டுக்கதையா அப்படிங்கிற அந்த குழப்பம் எல்லாம் வரவே வராது. இப்போ நம்ம கூட சமீபத்துல வாழ்ந்த சாய்பாபா போன்ற மகான்கள் இப்பவுமே உடல் எடுத்து நம்ம முன்னாடி தோன்றி காட்சி கொடுத்துன்னு தான் இருக்காங்க. பல பேருக்கு அந்த காட்சிகள் கிடைச்சுன்னு தான் இருக்கு. ஆனா இதுல ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, அதற்கான சாதனைகளை இந்த மனித உடல் எடுக்கும் பொழுதே எல்லாருமே செய்யறதுக்கு முயற்சி பண்ணினா எல்லாருமே அந்த கட்டத்தை அடைய முடியும் அப்படிங்கிறது தான் உண்மை. அதை செய்யறதுக்காக தான் பல பயிற்சிகளை நம்ம இந்த மனித உடல் எடுத்திருக்கிற இந்த பிறவியில செய்ய வேண்டியது அவசியம். அதனால யோகிகளுக்கு உடலை துறப்பது அப்படிங்கிறது ஒரு சாதாரண நிகழ்வு தான். அந்த உடலை துறந்தாலும் தொடர்ந்து அவருடைய பக்தர்களோடையும் அவரோட தொடர்புல இருந்த ஆட்களோட அவர்கள் தொடர்புலேயே தான் இருந்தாங்க. இதை நம்ம போன கதையில, அதாவது டாக்டர் தானேஸ்வருடைய கதையிலையுமே நம்ம தெரிஞ்சுட்டோம். மகாராஜ் சமாதி அடைஞ்சதுக்கு அப்புறம் கூட அவர் டாக்டர் தானேஸ்வருக்கு சில கட்டளைகள் கொடுத்துன்னு தான் இருந்தார். அதே மாதிரி அண்ணாவுக்கும் அவர் சில கட்டளைகள் கொடுத்துன்னு தான் இருந்தார். மகாராஜ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு சமாதி அடைஞ்சார் அப்படிங்கிறது நமக்கு எல்லாம் தெரிஞ்ச விஷயம்தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டு வரைக்கும் தினமும் தன்னுடைய சமாதி கோவில்ல வந்து தான் நைட்டு தூங்கணும் அப்படின்னு சொல்லி அண்ணாவுக்கு அவர் ஒரு கட்டளை கொடுத்திருந்தார். தினமும் இரவு பன்னிரெண்டரை மணிக்கு அண்ணா சமாதி கோவில்ல வந்து தூங்கணும், காலையில எழுந்து தன்னுடைய வேலைகளை செய்யறதுக்காக அவர் போகணும் அப்படிங்கிறது மகா மகாராஜுடைய கட்டளை. என்னைக்காவது ஒரு நாளைக்கு அவர் வந்து அந்த கட்டளையை மீறினார்னா அவரால் அன்னைக்கு ராத்திரி தூங்க முடியாதபடி மகாராஜ் செஞ்சிடுவார். அதனால அவருடைய டியூட்டிலிருந்து அவர் மீறவே முடியாது. அந்த அளவுக்கு மகாராஜ் வந்து அவரை கட்டுப்படுத்தி வச்சிருந்தார். இதற்கான காரணம் என்ன அப்படிங்கிறது இங்க குறிப்பிடப்படலை. ஆனா ஏதோ ஒரு காரணத்துக்காக தான் மகாராஜ் இந்த மாதிரியான விஷயத்த செஞ்சிருக்கணும். அண்ணாவோட பாபுராவ் ருத்ரா அப்படிங்கிறவரும் சேர்ந்து சமாதி கோயில்ல சில வேலைகள்லாம் அங்க செஞ்சுட்டு இருந்தாங்க. காலையில எழுந்து அண்ணாவும் அந்த பாபுராவ் ருத்ராவும் குளிச்சுட்டு அங்க இருக்கிற ஒரு பெரிய ட்ரம் ஃபுல்லா, ரெண்டு ட்ரம் ஃபுல்லா தண்ணி ரொப்பி வச்சுட்டு ரெண்டு பேரும் அங்க டீ போட்டு குடிச்சிட்டு அண்ணா அப்புறம் வீட்டுக்கு வந்து அவருடைய மதிய சாப்பாட்டு டப்பாவை எடுத்துட்டு அவருடைய வேலைக்கு கிளம்புவார். இதுதான் அவருடைய தினசரி வேலையாக இருந்தது. அண்ணா தன்னுடைய உடலை துறப்பது வரைக்கும் மகாராஜுடைய கட்டுப்பாட்டுல தான் இருந்தார். மகாராஜ் தான் அவரை ஃபுல்லா வழி நடத்திட்டே இருந்தார். அண்ணா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாம் வருடம் ஆகஸ்ட் பத்தாம் தேதி சௌராஷ்டிரால இருக்கிற வீர்பூர் அப்படிங்கிற இடத்துல ஜலராம் பாபா அப்படிங்கிற ஒரு ஞானியுடைய கோவிலுக்கு போயிருந்த சமயத்துல இந்த உலகத்தை விட்டு சென்றார். ஒரு அற்புதமான பிறவி எடுத்த ஒரு பக்தர் அண்ணாங்கிற தத்தாத்திரேய அபியங்கர். அண்ணாவுக்கு சங்கர் மகாராஜ் மட்டும் இல்லாம கோலாப்பூர்ல சிலே மகாராஜ் அப்படின்னு ஒருத்தர் இருந்தார். அவரும் ஒரு மகா யோகி. அவர் சங்கர் மகாராஜுடைய தம்பி அப்படின்னு எல்லாரும் சொல்லுவாங்க. அவரும் தத்த சம்பிரதாயத்தை சேர்ந்தவர் தான். அவர் கூடவும் தொடர்பு இருந்தது. சிலே மகாராஜ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் வருடம் பூனேல சமாதி அடைஞ்சார். அவருடைய சமாதி கோவில் கோலாப்பூர் பக்கத்துல ஒரு இடத்துல இருக்கு. சிலே மகாராஜை பத்தி ஒரு அற்புதமான ஒரு விஷயத்த நான் உங்களுக்கு சொல்றேன். சிலே மகாராஜ் எளிமையான ஒரு யோகி. அவர் தன்னுடைய பக்தர்கள் கிட்டலாம் பிரவச்சனம் பண்ணும் பொழுது எல்லாரும் ஆமையை பார்த்து, அதாவது கூர்மத்தை பார்த்து அதை மாதிரியான வாழ்க்கையை வாழணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டே இருப்பாராம். அதாவது கூர்மம் என்ன பண்ணும்னா, தனக்கு ஆபத்து அப்படின்னு வரும்பொழுது தன்னுடைய கால்கள் மற்றும் தலையை உள்ள இழுத்து இழுத்துண்டு அதோடைய ஓடு பகுதி மட்டும், அதாவது ரொம்ப ஹார்டா இருக்கிற அதோடைய ஓடு பகுதி மட்டும் தான் வெளியில தெரியுமா.
அதனால எல்லாரும் தனக்கு பிரச்சனை அப்படின்னு வரும்பொழுது வெளியில இருக்கிற மத்த மத்த விஷயங்களை சுத்தி பார்க்காம தனக்குள்ள உள்ள போய் உட்புறமாக போய் பார்க்கணும் அப்படிங்கிறத எளிமையா அந்த கூர்மத்தை வச்சுதான் அவர் எப்போதும் சொல்லுவாராம். அதனால சிலே மகாராஜ் சமாதி அடைஞ்சதுக்கு அப்புறமா அவருடைய பக்தர்கள் கூர்மம் மாதிரியே அவருக்கு ஒரு சமாதி கோவில் அமைச்சிருக்காங்க. அதோடைய போட்டோவை தான் நான் இப்போ உங்களுக்கு பகிர்ந்திருக்கேன். இது ரொம்ப அற்புதமான சமாதி கோவில். கோலாப்பூர் போகும் பொழுது அந்த சமாதி கோவிலுக்கும் போய் தரிசனம் பண்ணிக்கோங்க. ஸ்ரீ சிலே மகாராஜ் பூனேல சமாதி அடைஞ்ச உடனே அவருடைய உடலை அண்ணாவுடைய வீட்டுக்கு கொஞ்ச நேரம் எடுத்துன்னு வந்து பல பேர் மரியாதை செய்யறதுக்காக அந்த இடத்துல கொஞ்ச நேரம் வச்சதுக்கு அப்புறமா கோலாப்பூருக்கு கொண்டு போனாங்க. அந்த அளவுக்கு சிலே மகாராஜுக்கும் அண்ணாவுக்கும் நெருங்கிய தொடர்பு இருந்தது. அதாவது ஆன்மீகத்துல அவ்வளோ ஒரு முதிர்வான நிலையில இருந்தார் அண்ணா. அதாவது ஒரு குரு ஒருத்தருடைய வாழ்க்கையில வந்ததுக்கு அப்புறமா எப்படிப்பட்ட ஒரு ஆன்மீக முன்னேற்றம் கிடைக்கும் அப்படிங்கிறதுக்கு ஸ்ரீ சங்கர் மகாராஜுடைய சரித்திரம் ஒரு பெரிய எடுத்துக்காட்டு. நம்ம மற்ற சரித்திரங்கள் எல்லாம் பார்த்தா குருமார்களுடைய அற்புதங்களை தான் நிறைய சொல்லியிருப்பாங்க. ஆனா சங்கர் மகாராஜுடைய சரித்திரத்தை பார்த்தோன்னா அவர் எப்படி தன்னுடைய சிஷ்யர்களை அடுத்த கட்டத்துக்கு, அதாவது ஆன்மீக முன்னேற்றத்துக்கு கொண்டு போறார் அப்படிங்கிற விஷயத்தை தான் நிறைய சொல்லப்பட்டு வருது. இது ஒரு வித்தியாசமான சரித்திரம், மற்ற சரித்திரங்கள் மாதிரியான ஒரு சரித்திரமா எனக்கு தெரியல. அதனால இந்த சங்கர் மகாராஜ் சரித்திரத்தை ஆழமாக எல்லாரும் கேட்டு அவர் சொன்னபடி ஆன்மீக முன்னேற்றம் அடையணும். அதுதான் மனித பிறவிக்கு ரொம்ப முக்கியமான விஷயம். அற்புதங்கள் அப்படிங்கிறது அவர்களுடைய தன்மை, குருமார்களுடைய தன்மை. அதை பார்த்து ஆச்சரியம் அடைஞ்சு அடைஞ்சு இவர் இப்படி அற்புதம் செஞ்சார் அற்புதம் செஞ்சாருங்கிறத மட்டுமே பேசுறதுல எந்த விதமான பயனுமே இல்லை. குருனா அவர்கள் அற்புதம் செய்வார்கள், அது அவர்களுடைய தன்மை. அதாவது பாகற்காய்னா அது கசக்கும், எலுமிச்சைனா அது புளிக்கும், அது அதோடைய தன்மை. அற்புதங்கள் செய்வது குருவுடைய தன்மை. அதை பார்த்து ஆச்சரியப்பட்டு பட்டு நம்ம அதே நிலையில இருந்தோம்னா நம்ம எடுத்த பிறவியுடைய பயன் நமக்கு கிடைக்காம போயிடும். அது அழகா சங்கர் மகாராஜ் தன்னுடைய சிஷ்யர்கள் எல்லாருக்குமே எடுத்து சொல்லியிருக்கார். அதை நம்ம ஆழமா புரிஞ்சுண்டு அடுத்த கட்டத்துக்கு ஆன்மீக முன்னேற்றத்துக்கு நம்ம போகலை அப்படின்னா இந்த பிறவியை நம்ம இழந்துருவோம். அடுத்த பிறவி இதே போல மனித பிறவியாகத்தான் கிடைக்கும் அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. அதனால இப்போ நிகழ்காலத்துல இருக்கிற இந்த பிறவியை வீணடிக்காம நம்முடைய ஆன்மீக முன்னேற்றத்துக்கான விஷயங்களை நம்ம செஞ்சு ஆன்மீக முன்னேற்றம் அடையணும் அப்படின்னு சொல்லி இந்த காணொலியை முடிக்கிறேன். இந்த விஷயங்களோட மகாராஜ் அகமது நகர்ல செஞ்ச லீலைகள் நிறைவடைகிறது. அடுத்த காணொலியிலிருந்து மகாராஜ் மலிநகர் அப்படிங்கிற இடத்துல செஞ்ச லீலைகளை தொடர்ந்து நான் உங்களுக்கு சொல்றேன். சங்கர் மகாராஜுக்கு ஜெயம் உண்டாகட்டும் என்று கூறி இந்த அற்புதமான காணொலியை முடிக்கிறேன்.
தொடர்ந்து நாம் அனைவரும் சங்கர் மகாராஜுடைய ஞான ஒளியை பெற்றுக்கொண்டு ஞானத்தை நோக்கி பயணம் செய்ய வேண்டும் என்று கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.